சேலம் மாவட்டம் மேட்டூரில் 840 மற்றும் 600 மெகாவாட் கொண்ட 2 அனல் மின் நிலையங்கள் இயங்கி வருகிறது. இதில் நாளொன்றுக்கு 1440 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. 2 அனல் மின் நிலையங்களிலும் நிலக்கரி கையாளும் பிரிவு, மின் உற்பத்தி பிரிவு, சாம்பல் பிரிவு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் 1500க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை முதல் வேலையை புறக்கணித்து பணி நிரந்தரம் செய்ய கோரி தொழிலாளர்கள் 400க்கும் மேற்பட்டோர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தை கைவிடுமாறு தொழிலாளர்களுடன் அனல் மின் நிலைய நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஒப்பந்த தொழிலாளர்கள் எதிரே உள்ள மின் கம்பத்தில் ஏறி ஆர்ப்பாட்டம் செய்து வருகின்றனர். மின் கம்பத்தில் ஏறிய தொழிலாளர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மின் இணைப்பை துண்டித்து தொழிலாளர்களை மீட்கும் பணியில் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்தப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வாக்கை பெற்றனர். ஆட்சிக்கு வந்து தற்போது வரை அதிகாரிகள், அமைச்சர்கள் ஒப்பந்த தொழிலாளர்களை கண்டுகொள்ளவில்லை. மேட்டூர் மின் நிலையம் அதிகாரிகளிடம் விசாரித்தால் அனைத்து ஆவணங்களும் பயிலும் தலைமை அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்று கூறுகிறார்கள். அங்கிருந்து எங்களுக்கு உத்தரவு வந்தால்தான் நாங்கள் எதுவும் செய்ய முடியும் என்று கூறுகிறார்கள். தொடர்ந்து 10 ஆண்டு காலமாக பல்வேறு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் ஈடுபட்டு வரும் இந்த ஒப்பந்த தொழிலாளர்களை உடனடியாக பணியமர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சக ஒப்பந்த தொழிலாளர்களின் கோரிக்கையாகும்.
கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலே ஒப்பந்த தொழிலாளர்களாக பணியாற்றி வருகிறோம். எங்களுடைய பல ஆண்டு கோரிக்கைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களை ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு தினக்கூலி அடிப்படையில் பணி நியமனம் செய்யணும். பணியின் போது விபத்து ஏற்பட்டு மரணமடைந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். எங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியத்தை அரசு நேரடியாக தரணும்னு பல ஆண்டுகளாக நாங்கள் போராடிட்டு இருக்கோம். இந்த கோரிக்கைகளை வைத்து இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் கோர்ட் மூலமாக நாங்கள் வந்து தொடர் போராட்டத்துக்கு பர்மிஷன் கேட்டிருந்தோம். ஆனால் நேற்று தான் அந்த போராட்டம் ரத்துன்னு சொல்லி எங்களுக்கு வந்தாங்க. ஆனால் நான் ஒரு 20 நாளைக்கு முன்னாடியே முதலமைச்சருக்கு, மினிஸ்டருக்கு, ஆரியத்துக்கு, சம்மந்தப்பட்ட அனைத்து துறைக்கும் நாங்கள் வந்து மனு கொடுத்துருந்தோம். ஆனால் அந்த மனு நிராகரிப்பு பார்த்தீங்கன்னா நேற்று தான் நடந்தது. அதனால் அந்த போராட்டத்தினுடைய 28ன்றது நாங்கள் வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ண ஒன்று. ஸோ அதனால் வந்து எங்களால் அந்த போராட்டத்தை தவிர்க்க முடியல. அனைத்து தொழிலாளிகளும் ஒன்று திரண்டு வந்துட்டாங்க. அப்படிங்கும் போது எங்களுடைய கோரிக்கை வலியுறுத்தி மேட்டூர் அனல் நிலையம் முன்பாக இந்த போராட்டத்தை நடத்தினோம்.
உற்பத்தியில் இருக்கிறவங்க எல்லாம் உள்ளேயும் விநியோகத்தில் இருக்கிறவங்க வெளியே இருந்தோம். எங்களை கைது பண்ணும்போது அடக்குமுறையை கையாண்டார்கள். அரசு அதிகாரிகள் வந்து எங்களை வந்து கைது பண்ண சொல்லி காவல்துறையிட்ட கேட்டு காவல்துறை எங்களை கைது பண்ணி கொண்டு வரும்போது எங்களுடைய தோழர்கள் பார்த்தீங்கன்னா மின்சார கம்பத்தில் ஏறி எங்களை போராட்டத்தை வந்து அவங்க வலியுறுத்தும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உயிருக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா இந்த வாரியமும் காவல்துறை மற்றும் நம்மளுடைய முதல்வர் அவர்கள் தான் பொறுப்புங்கிறத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். எங்களுடைய ஒரு தொழிலாளருடைய உரிமையை தான் நாங்கள் கேட்டோம். ஸோ வந்துட்டு அப்போ வந்து இந்த அரசாங்கம் இவ்வளோ அடக்குமுறையை கொள்றாங்க. இது வந்து மிகவும் தவறான ஒன்று. கம்பத்தின் மேலே ஏறி இருக்கிற தொழிலாளிகளுக்கு ஏதாவது உயிர் சேதம் ஏற்பட்டால் காவல்துறையும் வாரியமும் இந்த தமிழக அரசு தான் பொறுப்புங்கிறத நாங்கள் அந்த மீடியா மூலயமா நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
Mr. Aanaiyar சேனலை மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.